குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
நடிகர் Vijay கடந்த பிப்ரவரியில் தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை தொடங்கினார். இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டசபை தேர்தலை இலக்கு வைத்து அவரது அரசியல் நகர்வுகள் உள்ளது. கட்சி தொடங்கியதை தொடர்ந்து மாநாடு நடத்தி கொடி, கட்சி கொள்கைகளை வெளியிட இருந்தார். ஆனால் ஒரு சில அரசியல் நெருக்கடியினால் மாநாடு நடத்தக்கூட இடம் கிடைக்காமல் போனது. இதனால் மாநாடு நடத்தும் வரையில் காத்திருக்காமல் சென்னை பனையூர் அலுவலகத்தில் கட்சி கொடியை வெளியிட்டார். இருநூறுக்கும் மேற்பட்ட தவெக நிர்வாகிகள் மட்டுமே விழாவில் பங்கேற்றனர். கொடியுடன் சேர்த்து கட்சி பாடலையும் நடிகர் Vijay வெளியிட்டார். மேலும் தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநில மாநாடு நடத்துவது குறித்து பேசினார். இதற்கிடையில் கட்சி கொடியை அறிமுகப்படுத்திய நாளே பல சர்ச்சையிலும் சிக்கியுள்ளார் நடிகர் Vijay. Vijay கோவை பதிவெண் கொண்ட இனோவா காரில் வந்திருந்தார். கோவை தெற்கு ஆர்டிஓ ஆபீஸில் பதிவு செய்யப்பட்ட Car அது. இப்போது சென்னையில் இயக்கப்பட்டு வரும் நிலையில் அந்த காருக்கு நான்காயிரத்து ஐநூறு ரூபாய் அபராதம் கட்டாமல் இருப்பது தெரிய வந்துள்ளது. மூன்று முறை அதிவேகமாக சென்றதுக்கு தலா ஆயிரம் ரூபாய் வீதம் மூன்றாயிரம் ரூபாய், சிக்னலை மீறியதுக்கு ஐநூறு, சிக்னல் கோட்டை தாண்டி நின்றதுக்கு ஐநூறு, போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்படுத்தியதுக்கு ஐநூறு என நான்காயிரத்து ஐநூறு ரூபாய் அபராதம் நிலுவையில் உள்ளது. Vijay வந்த காருக்கு இதுவரை நான்காயிரத்து எழுநூறு ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டிருக்கும் நிலையில் இருநூறு ரூபாய் மட்டுமே செலுத்தப்பட்டுள்ளது. மேலும் மாசு கட்டுப்பாட்டு வாரிய தர சான்றிதழ் தேதியும் கடந்த ஆண்டு மே மாதமே முடிந்துவிட்டதாக கூறப்படுகிறது.